என்று சொன்னால் சமூக நீதியை போற்றுகின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்கள் வந்தால்தான் முடியும் என்பதை தலைவர் அதியமான் முடிவெடுத்த காரணத்தினால் இந்த மாநாடு சமூக நீதி மாநாடு என்ற பெயரில் நடத்தப்படுகிறது. தோழர்களை, நான் தீர்மானத்தை முன்மொழிந்தே ஒரு செய்திகளை சொல்லி முடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நான் சொல்ல வேண்டிய தீர்மானத்தை பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் சுபவீ அவர்களும் சொல்லியிருக்கிறார். நெல்லையிலே ஒரு மாபெரும் மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. கட்டப்பட்டு ஏறக்குறைய கலைஞராட்சியில் கட்டப்பட்ட அந்த மணிமண்டபம் இன்றும் திறக்கப்படாமல் இருக்கிறது. அதில் முழு உருவ சிலையில் ஒண்டி வீரன் கம்பீரமாக அமைந்திருக்கிற சிலையை அமைக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. ஒருவேளை தலைவர் கலைஞர் இருந்திருந்தால் அந்த மணிமண்டபம் இந்த நேரத்தில் கம்பீரமான ஒண்டி வீரன் சிலையோடு திறக்கப்பட்டிருக்கும். ஆனால் நடக்கவில்லை. அந்த மணிமண்டபம் திறக்கப்பட வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. மனித கழிவுகளை மனிதன் அகற்றுவதற்காக, அந்த தொழிலிருந்து மாற்றம் பெறுவதற்காக, ஒரு மனித மலத்தை சுமக்கின்ற அந்த மனித மாண்பு இன்று மலக்குழியில் புதைந்து கொண்டிருக்கிறது. புதைந்து கொண்டிருக்கிற மாண்பை மீட்டு பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்களும் மேன்மை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு ஆணையத்தை அமைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி வழங்கிய காரணத்தினால் இன்று மலக்குழியில் புதைந்த இந்த மக்கள் இன்று மருத்துவராகிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சாலையோர புழுதிகளில் பழைய செருப்பு தைத்தவன், ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் கூலிக்கு பழைய செருப்பு தைத்தவன், அவன் குழந்தைகள் இன்று ஐந்து பேர் நீதிமன்றங்களில் my Lord என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார்கள் என்று சொன்னார். அது தலைவர் கலைஞரால் வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த செய்தியை சொல்லுகிறேன். இப்படி இந்த தீர்மானங்கள் நாங்கள் போட்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த இடத்திலே பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் சொன்ன போதே எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துவிட்டது. ஒரு கூட்டத்திலே தலைவர் அதிகமானவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது அப்பாவியான ஒரு சில அறிஞர்கள் வந்தார்கள். தலைவர் அதிகமானவர்களே, நீங்கள் இந்த மாநாட்டை கூட்டுவது சரிதான், இடஒதுக்கீடு இன்று பறிபோவது சரிதான், அதை காக்கப்பட வேண்டும் என்பதும் சரிதான், அதற்கு அம்மையாரிடம் அல்லவா நீங்கள் கோரிக்கை வைத்திருக்க வேண்டும், இப்போது எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கோரிக்கை வைக்கிறீர்கள் என்று கேட்டபோது தலைவர் சொன்னார், இன்றைக்கு அது எதிர்கட்சி, இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அது ஆளும் கட்சி, தளபதி தலைமையிலான ஆளும் கட்சி. ஆகவே நாங்கள் யாரிடம் கோரிக்கை வைத்தால் நிறைவேறுமோ அவர்களிடம் கோரிக்கை வைக்கிறோம். நிறைவேற்றப்படாத ஒரு ஆட்சியிடம் கோரிக்கை வைப்பதை விட மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது தலைவர் கலைஞர் எப்படி இந்த மக்களுக்கான ஒரு ஆணையத்தை அமைத்து மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கினாரோ, அதை போல இரண்டாயிரத்திற்கு பதினாறுக்கு பிறகு தமிழக முதல்வர் என்று சொன்னால் அது தளபதியார் என்பது உறுதியாக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் அவரிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்று எங்கள் தலைவர் சொன்னார். ஏன் இதை குறிப்பிட்டு சொன்னால், இன்றைக்கு மதுரை வீரனுடைய மயக்கத்தில் கிடப்பதாக பலரும் பேசுகிறோம். உண்மைதான், மறுக்கவில்லை. இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு ஆதித்தமிழர் பேரவை ஒருங்கிணைக்கிற இந்த மாநாட்டில் ஆதித்தமிழர் பேரவை வெகு மக்களை திரட்டவில்லை. இருபத்தி எட்டு மாவட்டங்களில் ஆதித்தமிழர் பேரவையில் களப்பணியாற்றுகிற கிளை நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தலைமை நிர்வாகிகள் என்று எண்பது விழுக்காடு நிர்வாகிகள் மட்டுமே கூடியிருக்கிற மாநாடு இந்த மாநாடு. அப்படி என்றால் மேற்கு தளத்தில் கோவை, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி என்று சொல்லப்படுகிற மேற்கு தளத்தில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய அருந்ததியர் தொகுதியில் இனி கருப்பும் சிகப்பும் நீலக்கொடி மட்டும்தான் அதிகாரம் செலுத்த முடியும் என்ற வகையில் எங்களுடைய களப்பணி இருந்து கொண்டிருக்கிறது. அருந்ததியர் சமுதாயம் நன்றி கடன் பட்டவர்கள். ஒருவேளை உணவு கொடுத்தால் கூட உயிரையும் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை துரோகம் செய்யாதவர்கள். மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார் கலைஞர். எப்படி மறப்பார்கள்? அறியாமையில் கிடப்பவர்கள் வேண்டும் என்று சொன்னால் அம்மையாரை புகழ் பாடலாம். ஆதி தமிழர்களால் அரவணைக்கப்படுகிறவர்கள் நிச்சயம் தலைவர் கலைஞரைத்தான் அதற்கு நன்றி கடனாக பார்ப்பார்கள். அந்த வகையில் தான் அதற்கெல்லாம் நன்றி செலுத்துகிற விதமாகத்தான் எப்போது தலைவர் கலைஞர் அவர்கள் மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீட்டை வழங்கினாரோ அப்போதிலிருந்து நடத்தப்பட்ட அனைத்து சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் நாங்கள் தலைமையிடம், திமுக தலைமையிடம் ஒப்புதல் பெறாமலே நாங்களாகவே முன்வந்து அருந்ததியர் மக்களிடம் சென்று உதயசூரியனுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று சொல்ல வைத்தவர் தலைவர். மற்றவர்கள் எங்கிருப்பார்கள், எங்கு செல்வார்கள்? நேற்றைக்கு ஒரு கட்சி, இன்றைக்கு ஒரு கட்சி மாறி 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 வருவார்கள். அவர் திருமணம் முடித்த காலம் தொட்டு, தலைவர் அதியமான் திருமணம் முடித்த காலம் தொட்டு தந்தை பெரியாருடைய அந்த கொள்கை வழிப்படி வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் இன்று வரை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார், நாளையும் ஆதரிப்பார். ஏன் என்று சொன்னால் இவர்கள் மட்டும்தான் சமூக நீதியை காப்பவர்கள். உள்ஒதுக்கீடை உயர்த்தி தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். இது கனவல்ல, நாளை நிச்சயம் திமுகவின் ஆட்சி வரப்போகிறது, மூன்று விழுக்காடு அதிகமாக மாறப்போகிறது என்ற நம்பிக்கை எங்களுக்கு துளிர்விட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி என்பது மேற்கு தளத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் இருக்கக்கூடிய சேரிகளில் இனி கருப்பு சிகப்பு கொடியினுடைய அடையாளம் மட்டும்தான் நீலச்செங்கொடி எடுத்துச் செல்லும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே உத்தரவாதமாக கொடுத்து தளபதியார் அவர்கள் எழுச்சி உரைக்குத்தான் நாம் காத்திருக்கிறோம். அதற்கு நான் இடையூறாக இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக தலைமை உரை நிகழ்த்துவதற்காக சக்கிலி என்றும் பல்ல சக்கிலி என்றும் மாதாரி என்றும் மாதிகா என்றும் பகடை என்றும் தொம்மன் என்றும் தோட்டி என்றும் இவர்கள் வந்தேரிகள் என்று வசைபாடிய அவர்களை வாய்மூடி வவனிக்க நாங்கள் இந்த மண்ணில் தோன்றிய மைந்தர்கள் ஆதி தமிழர்கள் என்பதை உரக்கச் சொன்ன ஒப்பற்ற தலைவர் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்சுடைய தத்துவார்த்தங்களை ஊட்டி வளர்த்து காக்கி சட்டை போட்டால் அவன் காவல்காரன், கருப்பு சட்டை போட்டால் சீர்திருத்தவாதி, சிகப்பு சட்டை போட்டால் புரட்சிக்காரர், கதர் சட்டை போட்டால் காந்தியவாதி. ஆனால் சட்டையே இல்லாமல் சேரிகளில் முடங்கி கிடந்த சக்கிலியனுக்கு நீல சட்டை கொடுத்து நிமிர்ந்து நடக்க வைத்த பெரும் மதிப்பிற்குரிய தலைவர் ஐயா அதியமான் அவர்களை தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.